सर्वविघ्नोपशान्तके ममो वाच समस्त दुरदक्षयद्वारा ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம். உங்க குடும்பத்தில் உள்ளவங்க பேர்?
பாலாஜி பல்பனா.
பாலாஜி நாமதேசிய.
ரேவதி நட்சத்திரம்.
ரேவதி நட்சத்திரே கிருஷ்ணபிரியா நாம்னாः கிருத்திகா நட்சத்திரே
முத்துசாமி.
முத்துசாமி நாமதேசிய. நீங்கள் பொறுத்து
விசாகம் நட்சத்திரம்.
விசாக நட்சத்திரே
விருச்சிகராசி.
விருச்சிகராசியாதஸ்ய ராமலட்சுமி நாம்னாः ஹஸ்த நட்சத்திரே கன்னிராசிஜாதஸ்ய ஈஸ்வரன் நாமதேசிய.
ராமலட்சுமி. ஹஸ்த நட்சத்திரம். கன்னிராசி. ஈஸ்வரன். ஆயில்ய நட்சத்திரம்.
ஆயில்ய நட்சத்திரே கணபதி நாமதேசிய மீனா நாம்னாः ஆயில்ய நட்சத்திரே आवयोः सर्वकुटुम्बस्य शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये ममोपात्य समस्त दुरितक्षयद्वारा श्रीपार्वती परमेश्वर प्रीत्यर्थम्।
கணபதி மீனா.
நட்சத்திரம் தெரியலன்னா பேர் கூட.
சதீஷ்.
சதீஷ் நாமதேசிய.
கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம்.
கும்பராசி புரட்டாதி நட்சத்திரே ரம்யா நாம்னாः
ரம்யா. கடகராசி ஆயில் நட்சத்திரம்.
கடகராஜாதஸ்ய ஆயில்ய நட்சத்திரே கவின்குமார் நாமதேசிய.
கவின்குமார். மிருகசீர்ஷ நட்சத்திரம்.
மிருகசீர்ஷ நட்சத்திரே
மவதி.
மவதி நாம்னாः
சிம்மராசி மக நட்சத்திரம்.
சிம்மராஜாதஸ்ய நட்சத்திரே आवयोः सर्वकुटुम्बस्य क्षेमस्थैर्यधैर्यवीर्यविजगाग्रारोग्यैश्वर्यगाणाम् அபிவிருத்தியர்த்தம் இஷ்டகாம்யார்த்த சித்தியர்த்தம் சமஸ்த மங்களாவாப்தியர்த்தம் சமஸ்த துரிதோபசாந்தியர்த்தம். அந்த தேங்காய் பழத்தை கட்டி சொல்லுங்க. ஆமாம். சமஸ்த துரிதோபசாந்தியர்த்தம் மோட்ச சதுர்வித புருஷார்த்த சித்தியர்த்தம் ஆதித்யாதி நவாநாமகிரகாணாமனுகுல்யதா சித்தியர்த்தம் இஷ்டகாம்யார்த்த சித்தியர்த்தம்.
இங்கே வந்துரும்.
சொல்லக்குள்ள அர்ச்சனையா போடுங்க. இது குங்குமம். அக்கா, நீங்கள் குங்குமம் பூவா சில. ஓம் அனந்தாய நமஹ, ஓம் தர்மாய நமஹ, ஓம் ஞானாய நமஹ, ஓம் வைராக்யாய நமஹ, ஓம் ஐஸ்வர்யாய நமஹ, ஓம் பத்மாய நமஹ, பத்மஸ்யோபரி ஓம் ஹாம் கோமாத்ரம்பிகாசனாய நமஹ, ஓம் ஹாம் கோமாத்ரம்பிகாமூர்த்தகே நமஹ. நாலு கால்லையும் போடுங்க. ஓம் ரிக்வேதாய நமஹ, ஓம் யஜுர்வேதாய நமஹ, ஓம் சாமவேதாய நமஹ, ஓம் அதர்வணவேதாய நமஹ. மறுபடி பின்னாடி அதர்வணவேதாய நமஹ. ஸ்ரீ கோமாத்ரம்பிகாமூர்த்தகே நமோ நமஹ. எல்லா போயும் நமோ நமஹ. நானாவித பரிமள புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஊதுபத்தி ஓம் தூர்தூரசரம் தசாங்கம் குக்லோ வேதம் சுகந்தம் ச மனோகரம் ஆக்னேய சர்வதேவானாம் ஸ்ரீ கோமாத்ரம்பிகாமூர்த்தகே நமோ நமः. தூபம் ஆக்ராபயாமி. தேங்காய் பழத்தை அதே ஆனால் கற்பூரம் ஏற்றிடுங்க. பண்ணி முடிச்சோன்னு ஏற்றிடலாம்.
சரி.
அந்த அக்கா குங்குமம் இதெல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டாங்க.
கதலீபலதாம்பூலம் நிவேதனம் நிவேதகாமிः காஷ்மீராபலம் நிவேதனம் நிவேதகாமிः கதலீபலம் நிவேதனம் நிவேதகாமிः காஷ்மீராபலம் நிவேதனம் நிவேதகாமிः. நாயதி தட்டு. ஓம் சர்வஸ்யாந்தி சர்வஸ்ய சித்தி சர்வமேவ தீனாः ஆப்னோதி சர்வம் ஜெகதீः. கற்பூரநீராஞ்சனம் தரிசயாமி. ஓம் சர்வஸ்யாந்தி சர்வஸ்ய சித்தி சர்வமேவ தீனாः ஆப்னோதி சர்வம் ஜெகதீः. கற்பூரநீராஞ்சனம் தரிசயாமி. கற்பூரநீராஞ்சன ஜோதிः. இருக்கட்டும். பூ வாங்கிங்க. 3 டைம் சுற்றி வந்து மாட்டுக்கு பின்னாடி போட்டு இந்த குங்குமத்தை எடுத்து நான் கீழே வச்சுக்கணும். எல்லாருக்குமே கொடுத்துடலாமா?
எல்லாருமே பூ எடுத்துட்டு 3 தடவை சுற்றி வந்து
எல்லாரும் பூ வாங்கிங்க. வாங்கிட்டு சுற்றி வந்துட்டு மாட்டுக்கு பின்னாடி பூ போட்டு குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வச்சுக்கோங்க.
ஆர்த்தி மாட்டை பிடி.
இதுதான்மா.
ம், இல்லை இல்லை, பாப்பா வரா. நீங்கள் சொல்லுங்க. நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன்.
அண்ணா பார்த்து. ஜாயிண்ட் ஆயிக்கணும்.
பூ வாங்கிட்டீங்களா? போட்டுட்டீங்களா? குங்குமம் வச்சுட்டு வந்துட்டு கற்பூரம் எடுத்தேங்க. அவ்வளோதாங்கண்ணா. நீங்கள் அரிசி வெல்லமும் அரிசியும் உடச்சி மாட்டுக்கெல்லாம் கொடுத்துருங்க. வாழைப்பழத்தை எல்லா மாட்டுக்கும் கொடுத்துருங்க.
உங்களுக்கு அரிசி வேண்டாம்னாரு.
சரி.
உங்களுக்கு வேண்டாம். நான் பில்லு மட்டும் கொடுக்குறேன், நீங்கள் கொடுங்க.
சரி, இது வாழைப்பழம் கொடுத்துட்டு.
ம், கொடுத்துட்டேன். அதை வச்சுட்டு பழத்தை மட்டும் எடுத்துட்டு.
நீங்கள் சுற்றி வந்துடுறீங்களா? நான் பிடிக்கிறேன்.
ம்.